பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி பாசுரங்களை மட்டும் அனுபவிப்போம். நல்லதோர் தாமரை பொய்கை நான் மலர் மேல் பனி சோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகு அழிந்தால் ஒத்தாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன். மல்லரை அட்டவின் பின் போய் மதுரைப்புறம் புக்காலோ. நல்லதோர் தாமரை பொய்கை நான் மலர்மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகு அழிந்தால் ஒத்தாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன். மல்லரை அட்டவன் பின் போய் மதுரைப்புறம் புக்காலோ. ஒன்றும் அறிவு ஒன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் யமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுக்கொல் ஆயிடுங்கொலோ. குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்து இருத்தி தமரும் பிறரும் அறிய தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடைத் தேவி அரசாணியை வழிபட்டு துமிலம் கிழப்பறை கொட்டி தோரணம் நாட்டுங்கொலோ. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் பெருமகளாய்க் குடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டு உகந்து மணாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. தன்மாமன் வந்த கோபாலன் தழி கொண்டு என் மகளை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயற்கண்ணும் செவ்வாயும் கொம்மை முலையும் கிடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளைப் பெற்றதாயார் இனி தரியார் என்னுங்கொலோ. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்றுச் செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடி வாழுங்கொலோ. நாடும் நகரமும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிரப் பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்கொலோ. அண்டத்து அமரர் பெருமான் ஆழியான் என்று என் மகளை பண்ட பழிப்புகள் சொல்லி பரிசு அற ஆண்டிடுங்கொலோ. கொண்டு குடி வாழ்க்கை வாழ்ந்து கோவலப் பட்டம் கவித்து பண்டை மணாட்டியார் முன்னே பாதுகாவல் வைக்குங்கொலோ. குடியில் பிறந்தவர் செய்யும் குணம் ஒன்றும் செய்திலன் நந்தோ நடைகொன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன் இடை இருபாலும் வணங்க இளைத்து இளைத்து என் மகள் ஏந்தி கடை கயிறே பற்றி வாங்கி கைதழும்பு ஏறிடுங்கொலோ. வெண்ணிறத்தோய் தயிர் தன்னை வெள்வரை பின் முன்கெழுந்து கண் உறங்காதே இருந்து கடையவும் தான் வல்லள் அனோ. ஒன்னிறத்தாமரைச் செங்கண் உலகளந்தான் என் மகளை பண் அறையாகப் பணிகொண்டு பரிசு அற ஆண்டிடுங்கொலோ. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தூயவள் சொல்லிய சாரி தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுமைப்பட்டன் சொன்ன தூயதமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணர்க்கு வண்ணனுக்கு ஆளரே. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவைப்பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.